இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து புதன்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். இந்த வீடியோஸில் வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாச்சு இந்த சந்தைக்கு வந்து. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து எப்படி இருக்குது பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த சந்தை வந்து இடம் மாற்றிருக்காங்க. ஸோ நாமளும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த சந்தைக்கு வந்து. ஒரப்பம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்குது பாருங்கள். ஸோ அங்கே தான். அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா அந்த சந்தை வந்து தெரியும். முன்னே இருந்ததுலேருந்து ஒரு 200-300 மீட்டர். ஸோ இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த சந்தையை வந்து பார்க்கலாம், பக்கம்தான். எல்லாம் சரியாக தான் இருக்குது பாருங்க ஜோடி. இங்கே இழுத்துட்டு ஓடுது இப்போ. ஓடிடுச்சு, பிடிச்சிட்றாங்களா என்னன்னு தெரியல, நிற்க மாட்டுது. அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க கன்றுக்குட்டி, காளைக்கன்று தான். வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கட்டி வச்சிருக்காங்க. இல்லை, இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு சூப்பராக இருக்கு பாருங்க. பொட்டை மாடு தான், நல்லா உடம்புல சூப்பராக இருக்கு. கூட ஒரு கன்று. ஸோ இந்த ஜோடி நல்லா இருக்கு. ஆனால் சேல்ஸ் முடிஞ்சானு தெரியல, பார்த்துட்டு இருக்காங்க. வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் மாடு, நல்லா உடம்புலாம் நல்லா இருக்கு. கன்றெல்லாம் போட்டுருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது பால் கறந்துருக்கு போல். இது சரியாக இருக்குன்னு தெரியல. இந்த சைடு இருக்கிறது நல்லா உடம்புல இருக்கணும். எல்லாம் இப்போ தான் வந்து இறக்கி உள்ளே பிடிச்சிட்டு போகிறாங்க மாடுங்க ஃபுல்லாக. எல்லாம் வந்து இப்போ தான் ஃபுல்லாக இறக்குறாங்க மாடுங்க.
జరుగుతుందా?
என்ன சொல்றது?
வரோம் இந்த சந்தைக்கு வந்து நாட்டு மாடுங்க. நம்ம மிகப்பெரிய ஒரு சந்தை கிடையாது, ஒரு மீடியமான ஒரு சந்தை தான். ஸோ விலை எப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து விலை வந்து கேட்கலாம் நம்ம. ஏன்னா வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வியாபாரிங்க தான். ஸோ இங்கேருந்து வந்து வியாபாரிங்க சேல்ஸ்க்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆனால் விலையை சொல்லிட்டோம்னா மறுபடியும் அவங்க சேல்ஸ் பண்ண முடியாது. சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு சில சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா விலை கேட்க முடியாது. ஒரு சில சந்தையில் நம்ம வந்து விலை கேட்டு போடலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் சேல்ஸ்க்கு போகிறதுனால வந்து விலையை கேட்கல. அப்படியே பாருங்கள் சந்தை எப்படி இருக்குன்னுட்டு. இதுக்கெல்லாம் வந்து வாங்கிட்டாங்க போல், வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. வந்து ஒரப்பம் மாட்டு சந்தை. எல்லாம் வந்துட்டே இருக்கு. எல்லாம் வந்து இறக்குறாங்க.
பல்லும் பார்க்கலாம்.
குட்டை ரகம் மாதிரி இது. குட்டை ரகத்தோட கொஞ்சம் ஹைட்டு காலை. சந்தை இருந்து பாருங்க, சரியாக தான் இருக்கு.
ஏ, இது என்னண்ணா பாபனா இது?
அவரு கேரா சொல்றாரு பாருண்ணா.
எல்லாம் தான் பிடிச்சிட்டு போகிறாங்க சந்தைக்குள்ள. எல்லாம் வந்திருக்குங்க, நிறைய இடத்துக்கு வந்திருக்குங்க இந்த வாரம். ரன்னிங் கண்ணுன்னு நினைக்கிறேன். நல்லா அருமையாக இருக்குது. ஏதோ ரன்னிங்கில் போட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கன்று மாடோட இருக்கு. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க 33,000.
பொட்டக்கன்று தான்.
33,000.
35 கம்மி இல்லை மாடு போயா.
சும்மா 33,000 போய் கட்டியா, போய் கட்டு போயா.
35 என்னமோ சொல்கிறாங்க, 33 கேட்டு இருக்காங்களாட்டுங்குது.
போய் கட்டியா போயா.
அதான் வயசான மாடு தான். ஏதோ பாலுக்காக வேணும் வாங்கிட்டு போகலாம்.
யாரும் சாப்பிடல, 500 தான் போதும் வியாபாரத்துல.
நிறைய வந்திருக்குங்க நாட்டு மாடுங்க இந்த வாரம். இனிமேல் அப்படி தான் வரும். ஒரு மாதம் ஒரு மாதமெல்லாம் அப்படி தான் வரும் நாட்டு மாடுங்க. எல்லா சந்தையிலும் ஃபுல்லாக வரும். அப்படியே வந்து சந்தைக்குள்ளே பார்ப்போம் வாங்க. நிறைய மாடுங்க வந்து எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ விலையே கேட்கலன்னா இங்கே வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இல்லை வியாபாரி வந்து வாங்கிட்டு போகிறது தான். ஸோ அதனால் வந்து விலையை வந்து கேட்கல. ஆனால் அவங்க வாங்கிட்டு போயிட்டு சேல்ஸ் வந்து பண்ணுவாங்க.
இது பார்க்குறேன் பாருங்க, 35 சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக 30க்கு மேலே வந்தால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டு இங்கே வந்து ஒரு தெருவில் போட்டு இருக்காங்க. ரெண்டு பல்லு. புத்துக்கோயில் ஏதோ சொன்னாங்க ஊர் அது.
பத்ரா அடிக்காத. ஏன் முடிச்சுட்டு கொண்டாந்துக்கிறீங்க மாடு?
ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சிருக்கேன். அப்படியே ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்குங்க. அது வாங்குறீங்கன்னா ஏதோ வந்து பாருங்கள், லோக்கலாக இருந்தால் சின்ன ஒரு சந்தை. அப்படியே அந்த சைடு போனவங்களா ஹெச்எப் ஜெர்சி வளர்ப்பு கன்றுங்க, ஆட்டு சந்தை எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சைடு வந்து நடக்கும். லைட்டாக இருக்குது பாருங்கள் அந்த கிடாரி.